தனுசு ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் செவ்வாய் உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக தனுசு ராசினியர்களான உங்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள் என்ன? குறிப்பா செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய ராசியாக உங்களுடைய ராசி அமைகிறது. அந்த வகையில் தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்தால் அவருக்கு சக்தி, துணிச்சல், போராட்டம், கோபம், இரத்த சம்பந்தமான வேலைகள், நிலம், சகோதரர்களால் ஆதாயம், police, army, engineer, surgeon, sportsman person இவங்க எல்லாருமே செவ்வாய் ரொம்ப முக்கிய கிரகமாக இருக்குங்க. இவர்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருந்தா வாழ்க்கையில ஃபைட் பண்ணி மேலே வரக்கூடிய அளவிற்கு இவர்கள் அவ்வளவு தைரியசாலிகளாகவும் தன்னம்பிக்கை உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. செவ்வாயினுடைய ஆதிக்கம் உள்ளவர்களுக்கு பயம் என்பது கிடையாது. அவர்களுக்கு தைரியத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. பல முன்னேற்ற பாதையில் அவர்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் இருப்பார்கள். அந்த வகையில் செவ்வாய் உச்சம் பெறும் ராசி எது என்று பார்க்கும்போது செவ்வாய் உச்சம் பெறும் ராசியாக மகர ராசி அமைகிறது. அப்படிப்பட்ட மகர ராசிக்கே தற்போது செவ்வாய் பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக நில சம்பந்தமான வேலைகளை செய்யக்கூடியவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல் காவல்துறை, இராணுவம், அதே போல் மருத்துவத்துறை சம்பந்தமான படிப்புகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள், இந்த பணிக்கு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிக்கும் போது செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்தில் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால் நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எளிதில் கைகூடி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. பொருளாதார ரீதியான பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசினியர்களான உங்களுக்கு இந்த செவ்வாயினுடைய உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று அனுமனையும் முருகப்பெருமானையும் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். என்ன மாதிரியான தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.